அதுல இதுதான் சுச்சுவேஷனு. குற்றம் செஞ்ச ஹீரோ, அதாவது mgr, ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து தன்னுடைய மனைவியை கூட ஆத்தங்கரையில ஒரு பாட்டு பாடணும். இதுதான் சுச்சுவேஷன். வாலிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னு பாத்தீங்கன்னா mgr படத்துக்கு பாட்டு எழுதி அந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னா நம்ம லைஃப் நல்லா வரும் அப்படின்னு வாலி நினைக்கிறாரு. அப்போ வாலி எழுதிய பாடல் தான் சிரிக்கின்றாள் அவள் சிரிக்கின்றாள்.
சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள்.
அந்த பாடல் வரிகளை mgr கிட்ட பாணியில கண்டம் காட்டுறாரு. mgr ஓகே பண்ணிடுறாரு. அதன் பின்பு அண்ணா கிட்ட காட்டுறாங்க, அவரும் ஓகே பண்ணிடுறாரு. அப்போ வாலியை கூப்பிட்டு அந்த படக்குழுல இருந்த காந்திராமன் சொல்றாரு, உங்க பாட்டை எம்ஜிஆரும் ஓகே சொல்லிட்டாரு, அண்ணாவும் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போ வாலி என்ன பண்றாருன்னா காந்திராமன் கிட்ட இருந்து ஒரு காப்பி வாங்கி பாக்குறாரு. அங்கங்க சூழ்ச்சி இருக்கு. வாலி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த வரிகள்லாம் நல்லா இல்லை போல இருக்குது, அதனால அண்ணா வேணாம்னு சொல்லிட்டாரு போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ காந்திராமன் சொல்றாரு, அண்ணாக்கு இந்த வரிகள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, தயவு செய்து இந்த வரிகள்லாம் மாத்த வேணாம்னு சொல்லிக்கிறாங்க. அது என்ன வரிகள் பாத்தீங்கன்னா,